ஐயா ஒரு டாக்டர் இருக்கனால மெடிக்கல் சம்மந்தமாகவே ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். நான் இந்த பகுதியில் பல் மருத்துவராக பணியாற்றிட்டு இருக்கேன் சார்.
பல் மருத்துவர்,
ஆமாம், என் கிளினிக்கு அநேக இஸ்லாமிய சகோதரர்கள் வருவது உண்டு. அதில் ஒரு ரெண்டு பேர் என்னென்னா என்கிட்ட பல் கெட்டதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ நம்ம தெரியும் ஆர்டிஃபிஷியல் டென்ச்சர்ஸ்னு சொல்லுவோம். நம்ம ரிமூவபுளாகவும் அந்த பல்லை கட்டலாம், ஃபிக்ஸ்டாகவும் அந்த பல்லை கட்டலாம். அப்போ ரெண்டு பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபிக்ஸ்டாக வந்து பல் கெட்டக்கூடாது, அது எங்கள் மதத்தில் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப வினோதமான ஒரு பதிலாக இருந்தது. ஏன்னா இதே என் கிளினிக்ல நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் நான் ஃபிக்ஸ்டாகவே க்ரௌன் அண்ட் பிரிட்ஜஸ்ன்னு சொல்லுவோம் டென்டல் டேர்மில், ஃபிக்ஸ்டாகவே நம்ம டென்டல் ட்ரீட்மெண்ட் நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்கும்போது, உடம்புல வந்து ஃபிக்ஸ்டாக ஒட்டி இருக்கிற மாதிரி ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதையும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து அப்படி உண்மையாகவே ஒன்று இருக்கா, இருந்தால் அது ஏன்? ஏன்னா எதுனால கேட்கணும்னா, நம்ம நிறைய உடம்புல ஒரு இப்போ பல்லுங்கும் போது நம்ம ஒரு செகண்ட் டே எடுத்தாலுமே நிறைய ஒரு வைட்லான திங், ஒரு கார்டியோவாஸ்குலர் ஸ்டென்ட்டாக இருக்கலாம், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண ஸ்டென்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு இன்டர்னல் பேஸ் மேக்கராக இருக்கலாம். இதெல்லாம் நம்ம உடம்புல ஃபிக்ஸ்டாக வைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அது அப்படி ஒன்று இல்லாமல் இருந்தால் இது ஃபிக்ஸ்டாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இது நிறைய பேர் தவறாக புரிதல் எடுத்துட்டு இது ஒரு ஒரு தீய விளைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ அப்படி ஏதாவது இருக்கா, இருந்தால் ஏன் இருக்கு அப்படின்னு கேட்குறேன்.
பல் வைத்தியர் பல் சம்பந்தமான கேள்வியை கேட்கிறாரு. ஃபிக்ஸடா டென்ச்சர்ஸ், அதாவது வந்து செயற்கை பல் வைக்கிறதை சில முஸ்லிம்கள் என்னுடைய மருத்துவமனையிலே எதிர்க்கிறார்கள், இஸ்லாத்தில் அதற்கு இடமில்லை என்று சொல்கிறார்கள்.
சரி.
இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கிறார். முதலாவதாக மருத்துவம் பற்றி இஸ்லாத்தினுடைய கோட்பாட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும். மருத்துவம் பார்ப்பதை ஒரு கடமை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. மருத்துவம் பார்ப்பது ஒரு கடமை. கடவுள் தந்ததை கடவுள் போக்கிடுவார் என்கிற ஒரு கருத்து இஸ்லாத்துல கிடையாது. சுருக்கமா சொல்லுவாங்க, உருதுல சொல்லுவாங்க, தவாவும் துவாவும் என்று சொல்வார். தவா என்றால் மருந்து, துவா என்றால் பிரார்த்தனை. ஆக ஒரு நோயாளி ரெண்டு காரியம் செய்யணும், மருந்தும் எடுத்துக்கொள்ள வேண்டும், இறைவனிடத்திலே பிரார்த்தனையும் செய்ய வேண்டும். ஆகவே நோயோடு வாழ்வது, நோயோடு இருப்பது, இறைவன் தந்த நோயை இறைவன் போக்குவான் என்று கருதுவது, இந்த கருத்துக்கு இஸ்லாத்தில் இடமில்லை. ஏனென்றால் மருந்து பார்ப்பது ஒரு மார்க்க கடமை, வைத்தியம் பார்ப்பது ஒரு மார்க்க கடமை. நபிகள் நாயகமே பல மருத்துவ குறிப்புகளை தந்திருக்கிறார். அவரே ஒரு வைத்தியராக இருந்து அன்றைய காலகட்டத்தில் என்ன மருத்துவ முறை இருந்ததோ அதை முஸ்லிம்களுக்கு, அப்போது இருந்த முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருக்கே ஒரு வைத்தியர் இருந்தார், நபிகள் நாயகத்துக்கே ஒரு வைத்தியர் இருந்தார். அவர் முஸ்லீம் அல்ல, அவர் கிறிஸ்தவர், அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவரிடத்திலே சென்று சிகிச்சை பார்க்கும்படியாகவும் முஸ்லிம்கள் சொன்னார்கள், பெருமானார் சொன்னார்கள். ஆகவே மருத்துவத்துக்கு முதல்ல எந்த தடையும் கிடையாது. சிலருடைய கருத்து என்னன்னு சொன்னா, இறைவன் தந்த உருவத்தை நாம் மாற்றக்கூடாது, உருவ சிதைவு செய்யக்கூடாது என்ற ஒரு நிலை இருக்கு.
அதைத்தான் பல பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் அதை கொண்டு பொருத்துறாங்க. அதில் கொண்டு எல்லாவற்றையும் அந்த ஒரு கருத்துக்களை இறைவனுடைய இயற்கை அமைப்பை நாம் மாற்றுவது சரியல்ல என்ற ஒரு கருத்து இல்லையா? அதுலதான் நம்ம தலையிடக்கூடாதே தவிர இந்த மாதிரியான வைத்தியமான முறைகள் இவையெல்லாம் உடலுக்கு பலனளிக்கிறது. யோசிக்க வேண்டும், அதை செய்யாவிட்டால் என்ன விளைவு, அந்த மருத்துவத்தை செய்யாவிட்டால் என்ன விளைவு, அது மிக கொடுமையான விளைவு அல்லவா? அப்படி ஒரு துன்பத்தை சகித்துக் கொண்டிருப்பதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பாது. கஷ்டத்திலே இருப்பதை இறை பக்தி என்று இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. எந்த அளவுக்கு என்றால் பிரயாணத்தில் செல்கிற போது நோன்பை விட்டுவிட வேண்டும் இஸ்லாம் சொல்வது. முடிந்தவரை உங்களால கஷ்டமா இருந்தா நோன்பை விட்டுருங்க. கஷ்டப்பட்டு கொண்டு பிரயாணத்தின் போது நோன்பு வைப்பது பக்தியின் அடையாளம் அல்ல, பக்தியின் அடையாளம் அல்ல. அங்க விட்டுறதுதான் சிறந்தது, விட்டுவதான் விட்டுவதுதான் சிறந்தது. ஆக தன்னைத்தானே வருத்திக் கொள்வதையோ கஷ்டப்படுத்திக் கொள்வதையோ இஸ்லாம் விரும்பல. ஆகவே அவர்கள் அந்த உருவச்சிதைவு என்பதைத்தான் தவறாக புரிந்து கொண்டு உங்களிடத்தில் இந்த கருத்தை சொல்லியிருக்க.